Welcome to RajiAdith Homecook. ஆவோலி மீன் கறி black pomfret fish இந்த மீனோட பேர். கொஞ்சம் வந்து பிளாக் கலரில் இருக்கனால பிளாக் பாம்ரெட். இந்த மீன் வந்து இதுக்கு முன்னாடி நான் வந்து சாப்பிட்டதும் கிடையாது, செஞ்சதும் கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வைக்க போகிறேன். ஆவோலி மீன். ஆவோலி மீன் ஒரு மீன் இருக்குன்னு இப்போ தான் எனக்கு தெரியும். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் சதப்பத்தான் இருக்குது, எலும்பே இல்லை, அந்த அளவுக்கு இல்லை. கேரளாவில் இந்த மீன் வந்து ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்கிறாங்க. ஏன்னா கொஞ்சம் கறிமீன் மாதிரியே கொஞ்சம் சதப்பத்தாக இருக்கிறதுனால அந்த மீன் ஃபேமஸாக இருக்கான்னு தெரில. கேரளாவில் விரும்பி சாப்பிடுவாங்களாம் அந்த மீன், ஆவோலி மீன்கிறத. ஆவோலி மீன் 3/4 கிலோ, தக்காளி 3 தக்காளி, சின்ன வெங்காயம் 1 கிராம், 75 ml நல்லெண்ணெய், 3/4 ஸ்பூன் மல்லிப்பொடி, சால்ட் தேவையான அளவு, தேங்காய் இந்த அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு போதும். ஒரு 3/4 சில்லு அளவு இருக்கும். புளி இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். கல் போடுறவங்க போட்டுக்கலாம். தண்ணி தேவையான அளவு, குழம்பு மிளகா பொடி இந்த ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் போட்டால் போதும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவுக்கு. வெந்தயம், தக்காளி சேர்த்துடலாம். கல்லுப்பு, உப்பு ஃபஸ்ட்டே போட்டோம்னா தக்காளி கூட சேர்த்து போட்டு நல்லா வதங்கும். ஆவோலி மீன் கறி செய்கிறதுக்கு வெங்காயத்தை அரைச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் தான் போடணும் மீன் குழம்புக்கு. ஆவோலி மீன் கறி செய்ய தேவையான வெங்காயத்தை அரைச்சாச்சு. தேங்காய் அரைச்சிக்கலாம். அரைச்சி வச்ச வெங்காயத்தை சேர்த்துடலாம், சின்ன வெங்காயத்தை. குழம்பு மிளகாய் பொடி, 600 கிராம் மிளகாய் வத்தல், 150 ஜீரகம், 150 மிளகு, 50 விரல் மஞ்சள், 50 சோம்பு. இந்த அளவு பொடி அரைச்ச குழம்பு மிளகா பொடி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் ஒரு 2 ஸ்பூன் 2.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். காரம் வந்து அவங்கவுங்க தேவையை பொறுத்து தான் போட்டுக்கலாம். மல்லிப்பொடி, சொன்ன அளவுப்படியே போடணும் தேவை கிடையாது. காரத்துக்கு மட்டும் மிளகாய் பொடி, புளிக்கரைசல், ஆவோலி மீன் கறி செய்வது தான் கிரேவி ரெடி பண்ணிட்டுருக்கேன். இந்த கறி நல்லா கொதிச்சோடனே ஆவோலி மீன் அதில் சேர்த்துடலாம். உப்பு ஏற்கனவே தக்காளி வதக்கும் போட்டேன், இப்போ கொஞ்சம் போட்டிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருக்குது. நம்ம குழம்பு வைக்கும்போது டேஸ்ட் பார்த்துக்கணும். உப்பு அளவு மட்டும் எனக்கு வந்து கரெக்டாக வந்து சொல்ல முடியாது, டேஸ்ட் பார்த்து தான் போடுவேன். குழம்பு அப்படியே நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா மீன் இவ்வளோ மீன் இருக்குது. தேங்காய் சேர்த்துடலாம். அப்படியே குழம்பு கொதிக்கட்டும். Black pomfret fish. இந்த பிளாக் pomfret இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய மீன் வைக்கும்போது, முழு மீனை போட்டு வைக்கும்போது கொஞ்சம் அகலமான பாத்திரமாக யூஸ் பண்ணும்போது மீன் உடையாமல் இருக்கும். நல்லா முங்கி அப்படியே வேகும். அப்படியே மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். மீன் குழம்பு ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. Black pomfret fish கறி தான் செஞ்சுருக்கேன். மீன் எதுவுமே உடையலை. கொஞ்சம் பாறை மீன் மாதிரி தான் தெரியுது வெந்ததுக்கப்புறம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. Black pomfret fish curry. கருப்பு வாவல் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Black pomfret fish குழம்பு. தமிழில் இதை வந்து கருப்பு வாவல் மீன் சொல்லலாம். சூப்பரான ஆவோலி மீன் கறி ரெடி ஆயிடுச்சு. கருப்பு வாவல் மீன் குழம்பு. ஆவோலி மீன் குழம்பு. RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள்.
ஆவோலி ஃபிஷ் ரெடி ஆயிடுச்சு. கறி கருப்பு வாவல்னு சொல்லலாம் நம்ம தமிழில் சொல்கிறத. கருப்பு வவ்வால் மீன் சொல்கிறேன். ஆவோலி ஃபிஷ் கறி செஞ்சு காட்டின வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் இதை டீட்டெயில் ஃபுல்லாக போட்டிருக்கேன் பாருங்கள்.